சொல்லி கொடுத்துட்டு இந்த காலம் வரைக்கும் என்னுடைய காலம், இன்னி வரப்போற காலம் வந்து ஆஹ் நீ இவ்வளவுதான், நீ அடுத்த குருட்ட போ, அவரு நீ அங்க போயிட்டு யார்கிட்ட அனுப்புவான்னு தெரியாது. ஆனா அவர்கிட்ட போய் நான் வரம் வாங்கி பிறந்த மாதிரி அந்த கோள்கள்லாம் சரியான நிலையில இருக்கும் போது அந்த ஞானம் அடையணும் அப்படின்னு. அப்ப அணுவும் அவங்களுக்கு ஏத்தாப்புல மாறுதல் ஏற்படும். ஆனா கண்ட உண்மை இருக்கு பாத்தீங்களா, அந்த உண்மையில தான் இங்க நம்ம தெரிஞ்சு.
ஐயா, அப்ப வந்து ஒரே ஒரு சித்தரோட பாட்டை மட்டும் நம்ம கேட்டா வந்து முழுமை பெறாதுன்னு சொல்றீங்க. எல்லா சித்தர் பாட்டையும் நம்ம தெரிஞ்சுக்கணுமா?
அப்படி சொல்றத விட என்னுடைய அனுபவத்துல சொல் சொல்றேன். எனக்கு நான் கடந்து வந்த பாதையில எனக்கு சூழ குருவுகள் ஆஹ் எவ்வளவோ வேறு வந்து நான் மீட் பண்ணியிருக்கேன். ஆனா வந்து எனக்கு என்னுடைய குருன்னு ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல, அவங்க தான் வந்து என்னுடைய கனெக்ட் ஆறாங்க, என்னுடைய உணர்வு நிலை கனெக்ட் ஆறாங்க. அவங்களே சில காலங்கள் வந்து சொல்லி கொடுத்துட்டு இந்த காலம் வரைக்கும் என்னுடைய காலம், இன்னி வரப்போற காலம் வந்து ஆஹ் இன்னொருத்தன் வருவான், அவன்கிட்ட தான் நீ படிக்க வேண்டியது வரும். இப்போ சொல்கிறோம்ல, ஒரு ப்ளஸ் டூ வரைக்கும் ஒரு ஸ்கூல் இதில் படிக்கிறோம் நம்ம ஒரு ஸ்கூல் கேம்பஸில். நீ அடுத்து ஒரு காலேஜ் கேம்பஸ்க்கு நம்ம அனுப்பிச்சி விட்றாங்க. அடுத்து ஒரு பிஹெச்டியோ டாக்டரேட் பண்ணுற அளவுக்கு நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறோம்ல. அதே மாதிரி இந்த குரு வந்து அவருக்கு உத்தரவு இதை தான் சொல்கிறாரு, இப்படி தான் இந்த நிலை வரைக்கும் உனக்கு சொல்ல சொல்லி கொடுக்கப்பட்டாச்சு, இனி அடுத்த நிலை அப்படின்னும் போது அது சம்மந்தப்பட்ட ஒருத்தன் வருவான், அவன் உனக்கு கண்ணில் படுவான், அவன்கிட்ட அந்த மீதி விளக்கத்தை கேட்டு தெரிஞ்சுக்க. விளக்கம்னா நம்மளை பற்றி தேடுதலுடைய விளக்கம். சரி, இதை ஏன் சொல்றேன்னா, இந்த அத்தனை பாடல்களும் இப்ப நிஜத்துல வாழ்ற சூழ குருமார்களே அப்படி சொல்றாங்க, நீ இவ்வளவுதான், நீ அடுத்த குருட்ட போ, அவரு நீ அங்க போயிட்டு யார்கிட்ட அனுப்புவான்னு தெரியாது. ஆனா அவர்கிட்டயும் போய் நான் படிக்கிறேன், படிச்சு அவர் வந்து நீ சரி ஃபிட்டா இருக்க இல்ல ரைட்டு, நீ அடுத்த நிலைக்கு போ அப்படின்றத சொல்லுவாரு. அப்ப இப்படி ஒவ்வொரு குருவா நம்ம கடந்து அவங்க அவங்க அனுப்பிச்சு விட்டா, சில பேத்துக்கு ஒரே குருவே போதும். அது நம்மளுடைய பிறப்புடைய தன்மை, ஆன்மாவோட தன்மை, கர்மாவோட தன்மை, இதெல்லாம் பொறுத்து தான் அவங்க ஒவ்வொரு குருவா சுழற்சி முறையில மாற்றுவாங்க. ஆனா இதே இது ஒரு சில பேர்லாம் பார்த்தோன்னா ஒரே குரு தான், அவங்க ஒரே குரு, அவங்க பிறப்பு பிறக்கும் போதே வரம் வாங்கி பிறந்த மாதிரி அந்த கோள்கள்லாம் சரியான நிலையில இருக்கும் போது அந்த ஞானம் அடையணும் அப்படின்ற ஒரு விதமா அந்த வைப்ரேஷன் இருக்கும். அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, அந்த பாதி ஏற்கனவே ஆன்மால பதிஞ்சு இருக்கும்.
ம்.
அந்த இதுல வந்து வெளிப்ப வெளி வரும்போது ஆட்டோமேட்டிக்கா அந்த குரு சொல்லும் போது ஈஸியா கனெக்ட் ஆகி அந்த ஆன்ம அறிவை பெற்றுருவாங்க. அப்ப ஸ்தூலமா இருக்கக்கூடிய இன்னைக்கு சுச்சுவேஷன்லேயே இவ்வளவு விஷயங்கள் நம்மளுக்கு வருது அப்படின்னா, அப்ப அந்த டயத்துல எழுதும் போது நீங்க பாத்துக்கோங்க, புக்கில் வழி வழியா கடத்தப்படுது. வழி வழியா கடத்தப்பட்டு கடத்தப்பட்டு அது எழுதப்பட்டு எழுதப்பட்டு பிரிண்ட் பட்டு வந்துகிட்டே இருக்கு. அது மாதிரி அப்போ ஒரு சித்தருடைய பாடல்ல மட்டும் நம்ம படிச்சு எல்லாத்தையும் விளங்கி கொள்ள முடியுமா அப்படின்னா கண்டிப்பா விளங்கி கொள்ள முடியாது. அவங்க இதுல இருந்து கொஞ்சம் தன்மை எடுக்கலாம். அதே மேல மற்ற சித்தர்கள் எந்தெந்த பாடல் இருக்கோ அவங்கள கொஞ்சம் கொஞ்சம் தன்மையை எடுத்து எடுத்து நம்ம புரிஞ்சுக்கிறலாம். எல்லாமே புரிஞ்சுக்கிற முடியுமானா அது முடியாது. அவங்களுடைய தன்மை வேற. அதே மாதிரி தன்மை இந்த உலகத்துல மறுபடியும் இந்த ஆஹ் இந்த இயற்கையை உ- உருவாக்குமா அப்படின்னா இது தெரியாது, இல்லைன்னு சொல்லலாம். ஒவ்வொரு தன்மையா தான் ஒவ்வொரு விஷயமா தான் உருவாகுது. இன்னை வரைக்கும் வந்த அத்தனை ஞானிகளும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தன்மையில ஒவ்வொரு செயல்ல தான் ஒவ்வொருத்தவங்களுமே இருக்காங்க. யாருமே வந்து அந்த யானை போல இந்த யானை இல்லை, இந்த யானை போல அந்த யானை இல்லை. அப்போ ஒரு சின்ன பூ எடுத்துக்கிட்டாலும் சரி, ஒரு இலை எடுத்துக்கிட்டாலும் சரி, எல்லாமே வந்து ஒண்ணுக்கு ஒண்ணு டிஃப்ரெண்ட், ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. இந்த இயற்கை வந்து அப்படிதான் படைக்கப்படுது. மனிதர்கள் மொத்தமா மனிதர்கள், அப்ப மனிதருக்குள்ள எவ்வளவு டிஃப்ரெண்ட் இருக்கு. அப்ப அதே தான் நம்ம உடல்ல, உடல்லாம் எல்லா ஒரு பத்து உடல் இருக்குன்னா பத்து உடல் பொதுவா சொல்லுவோம். ஆனா உடலுக்குள்ள அவ்வளோ டிஃப்ரெண்ட், அவ்வளோ மாற்றங்கள், கெமிக்கல் ரியாக்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா நரம்போட அமைப்பு, நம்ம எலும்போட அமைப்பு எல்லாமே மாறுதல் ஏற்படுது. அப்ப அணுவும் அவங்களுக்கு ஏத்தாப்புல மாறுதல் ஏற்படுது. ஆனா கண்ட உண்மை இருக்கு பார்த்தீங்களா, அந்த உண்மையில தான் இங்க நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டியது. கண்ட உண்மை, ஆஹ் ஒரு யோகி ஒரு ஸ்டேஜில் இருப்பாங்க, சில யோகி சித்தர்கள் ஒரு ஸ்டேஜில் இருப்பாங்க. இவங்க பூரா அந்தந்த ஸ்டேஜ்ல ஏத்தாப்புல அதுக்கு பதில் சொல்லியிருப்பாங்க. ஆஹ் உயர்ந்த நிலை, அதாவது கடைசி நிலைன்னு ஒண்ணு இருக்கும், ஆன்மா பிறப்பற்ற முக்தி நிலைன்னு ஒண்ணு இருக்கும், அதுலயும் நிலைகள் இருக்கும். அந்த நிலைக்கு போனவங்க இவங்க இவங்களோட அட்வான்ஸா அதை சொல்லியிருப்பாங்க. அப்ப அவங்களும் முன்னாடி இருந்த சித்தர்மார்களும் அவங்களும் தன்னுடைய குருவை பிடிச்சி அடுத்தடுத்த நிலையையும் தேடிக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்ப அவங்களும் அடுத்தடுத்த நிலையை தேடி போய்கிட்டே இருந்திருக்காங்க. சில பேர் அந்த பாதையிலே இன்னமும் பயணிச்சுக்கிட்டு கூட இருந்திருக்கலாம், சூட்சுமமா இருக்கலாம், இன்னும் முழுமை பெறாத ஒரு நிலையா இருக்கலாம். அதாவது கம்ப்ளீட் பூரணம், கம்ப்ளீட்டா வந்து அந்த இறை சக்தியோட ஒன்றி போறது, அது வந்து இன்னும் நடக்காம கூட இருக்கலாம் அந்த படிநிலையில. சில பேர் நடந்துட்டதா அவங்கள அவங்களே கற்பனையும் பண்ணிக்கிட்டு சில வேலைகள் செய்யலாம். அப்படி சில இதுகள் இருக்க தான் செய்யுது, நம்ம நாட்டிலே இருக்கு, அந்த மாதிரி இருக்கு. அப்படின்னும் போது எது கற்பனை எது உண்மைன்றது தெரியாமையே கூட நம்ம இன்னைக்கு அப்படி இருக்கிறோம். அஹ் கற்பனையை பிடிச்சிக்கிட்டு உண்மையை நினைச்சு அதை வாழ்ந்துகிட்டு இருக்க ஒரு சூழ்நிலையும் இருக்கு. அதனால இதை வந்து நம்ம கொஞ்சம் கவனிச்சு பார்த்தோம்னா கொஞ்சம் நம்ம ஆராய்ச்சி பண்ணணும், நம்ம நம்ம எல்லாமே விசாரணை பண்ணணும். இதெல்லாம் பண்ணி பார்த்தா இதுக்குரிய முடிவு கிடைக்கும். அதனால நீங்க பல விஷயங்களை கேதர் பண்ணணும்.